கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த செய்தியின் வாயிலாக New Miracle Gospel Mission Church என்ற மதுரை மாவட்டத்தில் வாடிப்பட்டி தாலுகாவில் கர்த்தருடைய ஊழியங்களை நாங்கள் அநேக தேவனுடைய ஊழியர்களோடு இணைந்து இந்த New Miracle Gospel Mission என்ற ஊழியத்தின் பெயரிலே கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் தேவனுடைய ஊழியத்தை நாங்கள் செய்து வருகிறோம். எங்களை குறித்து உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சங்கீத புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தில் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை எனக்கு தந்தீர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்நாட்களிலே நீங்கள் அதிகமான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள, மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள, சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் அதிகமான சந்தோஷத்தை உங்களுக்கு இந்த செய்தியின் வாயிலாக உங்கள் வீட்டிலுள்ள அனைவருக்கும், கர்த்தருடைய பிள்ளைகள் அனைவருக்கும் அதிகமான சந்தோஷத்தை தேவன் கொடுக்க அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். நாம் அவரை ஆராதிக்கிறோம், அவரை நாம் உயர்த்துகிறோம், அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தருடைய வேத பகுதியிலே கப்பர்நகூமு என்ற ஒரு இடத்துல லூக்கா சுவிசேஷம் வாசிக்கும் போது அங்கு சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஏழாம் அதிகாரத்தில் கப்பர்நகூமிலே ஒரு நூற்றுக்கு அதிபதியாகிய ஒரு மனிதன் இருந்தார். அவருக்கு பிரியமான வேலைக்காரன் மிகவும் வியாதிப்பட்டு அவர் மரண அவஸ்தைப்படக்கூடிய ஒரு வேலைக்காரனாக இருந்தார். ஆகவே அந்த நூற்றுக்கு அதிபதியாகிய அந்த நபர் தனக்கு பிரியமான வேலைக்காரன் இவ்வளோ பெரிதான பாதிப்புக்குள் இருக்கிறபடியால் அவன் சொஸ்தமாக வேண்டும் என்று அவரால் என்ற பல்வேறு காரியங்களிலே அவர் ஈடுபட்டார். ஆனாலும் தனக்கு பிரியமான வேலைக்காரன் தன் சரீரத்தில் ஏற்பட்ட வியாதியினுடைய பாதிப்பிலிருந்து அவன் சுகத்தை பெற முடியவில்லை, சந்தோஷம் அவனுக்கு கிடைக்கவில்லை. மிகவும் அவன் பாதிக்கப்பட்டவனாய் மரண அவஸ்தைப்படக்கூடியவனாய் இருந்தான். ஆனால் அந்த நூற்றுக்கு அதிபதியாகிய இந்த நபர் கப்பர்நகூமிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியங்களையும் அவர் செய்து வருகிற அற்புத அடையாளம் கேள்விப்பட்ட அவர் தனக்கு பிரியமான வேலைக்காரன் இந்த பாதிப்பிலிருந்து அவன் சுகம் அடைய வேண்டும் என்று இன்னொரு வேலைக்காரனை அனுப்பி இயேசுவானவர் வந்து நூற்றுக்கு அதிபதியினுடைய பிரியமான வேலைக்காரனை சொஸ்தமாக்க வேண்டும், அவன் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்று இந்த செய்தியை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நூற்றுக்கு அதிபதி அனுப்பி கொடுத்திருந்தார். ஆனாலும் அவர் அனுப்பி கொடுத்திருந்த அந்த வேளையிலே இயேசுவானவர் கர்த்தருடைய ஊழிய காரியத்திலே அவர் அநேக ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கித்து அற்புதங்கள் அடையாளங்கள் செய்து கொண்டிருக்கும் மாத்திரத்தில் இங்கே அனுப்பப்பட்ட வேலைக்காரன் இயேசுவுக்கு இந்த தகவலை தெரிவித்து, இயேசுவானவர் நூற்றுக்கு அதிபதியினுடைய வீட்டுக்கு வருவதற்குள்ளாக அந்த பாதிக்கப்பட்ட அந்த மனிதன் மிகவும் அதிகமான பாதிப்புக்குள்ளாகப்பட்டான். ஆகவே அவன் மரணமடையும் தருவாயில் காணப்படுகிறான். அப்பொழுது இயேசுவானவர் அந்த இடத்தில் அவர் சொல்லுகிறார், நான் வந்து குணமாக்குவேன், நான் வந்து சொஸ்தமாக்குவேன் என்று அழைப்பு கொடுத்த மாத்திரத்தில் அவ்விதமான தகவல் அவர் சொல்லி அனுப்பிய அந்த வேளையிலே இயேசுவானவர் அந்த நூற்றுக்கு அதிபனுடைய இல்லத்திற்கு வந்து அந்த வேலைக்காரனை சொஸ்தமாக்குறதற்கு முன்பாக அவருக்கு பதில் அனுப்பப்படுகிறது. இயேசுவானவரை நம்முடைய வீட்டுக்கு வரவழைப்பதற்கு அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம். ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னா போதும். அவர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் எனக்கு பிரியமான வேலைக்காரனுடைய பிரச்சனை அது சரியாகிவிடும் என்ற வார்த்தை நூற்றுக்கு அதிபதியாகி அந்த மனிதனுடைய இருதயத்தில் இயேசுவானவருடைய வருகையை எதிர்பார்த்த அந்த நபர் இப்ப என்ன சொல்லுகிறார், அவர் என்னுடைய வீட்டுக்கு வருவதற்குரிய பாத்திரனா நான் இல்லை, ஆனால் அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும், என்னுடைய பிரியமான வேலைக்காரன் தன்னுடைய வியாதியிலிருந்து அவன் சொஸ்தமாவான் என்று அந்த நூற்றுக்கு அதிபதி நம்பினான். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தெய்வ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ இன்னல்கள், இடையூறுகள், போராட்டங்கள், பாதிப்புகள், கஷ்டங்களை நீங்க சந்தித்து அவைகளிலிருந்து நீங்கள் நன்மை பெறுவதற்கும் நிவாரணம் பெறுவதற்கும் அநேக முயற்சிகளை நீங்கள் கையாண்டு இருப்பீர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நூற்றுக்கு அதிபனுடைய விசுவாசம் பாருங்க. இயேசுவானவர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேலைக்காரர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், எல்லா விதமான அந்தஸ்தும் அதிகார தோற்றத்தில் அவர் காணப்பட்டாலும் இயேசுவானவர் மேலே அவர் அதிகமான அவருடைய வார்த்தையின் மேலே அவர் நம்பிக்கை வைத்திருந்தார். எனக்கு அன்பானவர்களே, லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, இயேசுவைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு திரும்பி தமக்கு பின்னாக வரக்கூடிய சீடர்களையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் பார்த்து, ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும், இருக்கும் இடத்திலிருந்து இயேசுவானுடைய வல்லமை புறப்பட்டு வந்து என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்ற சுகமாவான் என்ற நம்பிக்கையை குறித்து இயேசுவானவரையே இந்த நூற்றுக்கு அதிபதி ஆச்சரியப்பட வைத்தார். ஆண்டவரை நீங்க நேசிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஆலயத்திற்கு செல்லுகிறோம், நம்ம ஏற்கனவே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அநேக நிலைகளிலே நமக்கு அவிசுவாசம் வந்து விடுகிறது, பலவீனம் வந்து விடுகிறது, தோல்வியின் மனப்பான்மையில காண்கிறோம். இந்த காரியம் நடக்குமா நடக்காதோ, பெற்றுக்கொள்ளவோ பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி அநேக விதமான தோல்வியின் மனப்பான்மையிலே நம் அவிசுவாசத்திற்குள்ளாக ஆக்கப்படுகிறோம். ஆனா நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறார், ஆண்டவரே, இயேசுவானவரே, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அவ்விதமாகவே அவன் சொஸ்தமாக்கப்பட்ட அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். பத்தாம் வசனம் சொல்லுகிறது, அனுப்பப்பட்டவர்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது வியாதியாய் கிடந்த வேலைக்காரன் சொஸ்தமடைந்திருப்பதை கண்டார்கள். எவ்வளவு ஆச்சரியம் அன்பானவர்களே! ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய வாயின் வார்த்தையை அனுப்பி முடியாத வியாதியஸ்தனை ஆண்டவர் சொஸ்தமாக்கி இருப்பதையும் அந்த வேலைக்காரன் எழும்பி அவன் ஆரோக்கியமாய் இருப்பதையும் கண்ட இந்த அற்புத செயல் நம்முடைய விசுவாசத்தை இன்னும் தூண்டி விடுகிறது அல்லவா? தேவனுடைய சமூகத்தில் நம் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அதிகமான சந்தோஷத்தை ஆண்டவர் தருவார், நன்மைகளை உங்களுக்கு தருவார். நீங்கள் கேட்டுக்கொள்வதை பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களும் ஜெபங்களும் நிச்சயமாக அதிகமான நீங்கள் மகிழ்ச்சி அடையும்படி உங்களுக்குள்ள தேவன் அந்த அற்புதத்தை செய்வார். லூக்கா சுவிசேஷ மேலாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனம், அவன் அனுப்பப்பட்ட வீட்டுக்கு திரும்பி வந்தபோது வியாதியாக கிடந்த வேலைக்காரன் அவன் சொஸ்தமாயிரான். இந்த நூற்றுக்கு அதிபதி அநேக நம்பிக்கையில் இயேசுவானவர் மேலே வைத்திருந்தபடியால் தான் அவரிடத்திலிருந்து சொஸ்தமாக வேண்டும் என்று ஆண்டவருடைய அற்புதத்தை அவன் எதிர்பார்த்தான். இந்த நூற்றுக்கு அதிபதி தேவனுடைய பிள்ளைகளை நேசித்தார் என்று இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆண்டவரை நேசிக்கிற ஆற்றல் உள்ளவர். கர்த்தருடைய ஜனங்களை நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை, அவர்களுக்கு வேண்டிய உபசரிப்புகளை, தெய்வ ஜனங்களை நேசிக்கக்கூடிய தேவ மனிதனாய் இந்த தேவ மனிதன் காணப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசுவானுடைய சீசர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவரே, இந்த நூற்றுக்கு அதிபதி நமக்கு ஒரு ஆலயத்தையும் அவர் கட்டி கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய சன்னதியிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவரை பின்பற்றுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் எவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், எவ்வளவாய் ஆண்டவர் நம்மை காப்பாற்றி உயர்த்துகிறார். அப்படிப்பட்ட உயர்வை பெற்றிருக்கிற நாம் இந்த ஊழிய காரியங்களிலே, ஆண்டவருடைய ஆலய காரியங்களிலே, தேவனுக்காக அரிய பெரிய காரியங்களை செய்வதிலே நாம் முன்னணியாக வர வேண்டும். ஆண்டவருக்காக நாம் எடுப்பாக தேவனுடைய சமூகத்தில் கர்த்தருடைய ஆலயத்தை எடுத்து கட்டுவதற்கும், அவருடைய ஊழியங்களை செய்வதற்கும், அவருடைய சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கும் உங்களுடைய சரீர உழைப்பு, உங்களுடைய ஜெபங்கள், உங்களுடைய அர்ப்பணிப்பு ஒவ்வொன்றும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக நாம் செயல்பட வேண்டும். அன்பானவர்களே, இந்த நூற்றுக்கு அதிபதி பாருங்க, இவர் விசுவாசியும் அல்ல, தேவனுடைய பிள்ளையும் அல்ல, ஒரு அதிகாரத்திலே ஒரு பதவி உயர்விலே அவர் காணப்பட்டார். காணப்பட்ட இந்த நபர் தேவனுடைய பிள்ளைகளை அவர் நேசித்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஆலயத்தை அவர் கட்டி கொடுத்திருக்கிறார். இவரே இப்படிப்பட்ட ஆற்றல் உடையவராய் இருப்பாரானால் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, நீங்கள் உங்களால ஆண்டவருக்காக அவருடைய மகிமைக்காக அரிய பெரிய நற்காரியங்களை சுவிசேஷத்தின் மூலமாக, ஊழியத்தின் மூலமாக இயேசப்பாவுக்கு நாம் செய்வோமானால் கண்டிப்பாக அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் பெறுவீர்கள், நிம்மதியை பெறுவீர்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். எங்களுடைய ஊழிய பாதையிலே எங்களோடு இணைந்து பணியாற்றுகிற கிராம ஊழியர்கள், சுவிசேஷ ஊழியர்கள், அவருடைய அனைத்து காரியத்திலும் தேவனுடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களை, அவங்களுடைய ஆதரவுகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கர்த்தருடைய ஊழியத்தை நேசியுங்கள், கர்த்தருடைய பிள்ளைகளை நேசியுங்கள், கர்த்தருடைய சுவிசேஷத்திற்கு ஆதரவாயிருங்கள். தேவனிடத்தில் சந்தோஷம் உண்டு, அதிகமான சந்தோஷத்தை உண்டு. அது நிறைவாய் நூறு சதவீதம் பெற்றுக்கொள்வீர்கள். தோல்வி நமக்கு இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை பற்றி அனைத்து நிகழ்வுகளையும் காரியங்களையும் எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்வீர்களானால் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாயிருக்கிறோம். ஜெபக்குழுக்கள் ஜெபிக்க ஆயத்தமாயிருக்கிறார்கள். கர்த்தர் தருகிற பதில உங்களோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொள்ள ஆயத்தமாயிருக்கிறோம். நேரடியாய் வந்து பாருங்கள், கர்த்தருடைய ஊழியத்தில் பங்கு பெறுங்கள். அதிக சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்கு இதுவே தேவனுடைய வார்த்தை. ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும், ஆண்டவர் சுகப்படுத்தக்கூடிய வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். உங்களை உங்களுடைய வீட்டாரையும் பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. தலைகளை வணங்கி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளையிலே ஆண்டவரை நாங்கள் வாசிக்க கேட்ட கர்த்தருடைய வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தில் சந்தோஷத்தை பார்க்கலாம். நீர் அதிக சந்தோஷத்தை இந்த புதிய மாதத்தில் தம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மகிழ்ச்சியை நீர் தந்து நன்மையை நீர் தந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு வார்த்தையினை சொல்லும் பொழுது நாங்கள் பூரணமான சுகத்தை பெற்று அதிகமான மகிழ்ச்சியை பெற்று உமக்குள்ளாக தம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஊழியத்தை நேசிக்கிற, இந்த ஊழியத்திற்காய் ஜெபிக்கிற, இந்த ஊழியத்திலே பங்கெடுக்கிற தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய குடும்பத்தையும் நீ அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்பு ஒவ்வொன்றையும், பிள்ளைகளுடைய காரியங்கள் ஒவ்வொன்றும், விசுவாச குடும்பத்தின் அனைத்து காரியத்தையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்பி உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கங்கள், கண்ணீர், கவலைகள், பயங்கள், அவிசுவாசங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷத்தை நீ தரக்கூடிய தெய்வம் அல்லவா. நீர் அதிக சந்தோஷத்தை தந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உங்க பொறுப்புள்ள கரத்துல கொடுக்கிறோம். நன்மையினால் நிரப்புங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.
என் கர்த்தாவே உம் அன்புக்கு நன்றி. என் ராஜாவே உம் கிருபைக்கு நன்றி. என் கர்த்தாவே உம் அன்புக்கு நன்றி. என் ராஜாவே உம் கிருபைக்கு நன்றி. நன்றி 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 என் ஜீவனுள்ள நாளெல்லாம். நன்றி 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 என் அப்பா உமக்கு நன்றி. நன்றி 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 என் ஜீவனுள்ள நாளெல்லாம். நன்றி நன்றி நன்றி.